ஒலிவ மலையில. அந்த தோட்டத்துல ஒலிவ காய்கள் பழங்களை பிழிந்து எண்ணெய் எடுக்கிற செக்கிங் இருந்திருக்க வேண்டும். அதனால கெத்செமனே தோட்டம் என்று அழைக்கப்பட்டது. இயேசு இந்த இடத்துல அவருடைய ஆத்துமா கசக்கி பிழியப்பட்டது. சிலுவையில் அவருடைய சரீரம் கசக்கி பிழியப்பட்டது. இங்கே அவருடைய ஆத்துமா கசக்கி பிழியப்பட்டது. தன் சிஷ்யரோடு வந்தபோது மூன்று சிஷ்யரை தனியாய் அழைத்து, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, இங்கே தங்கி என்னோடு விழித்திருங்க, என் கூட சேர்ந்து ஜெபிங்க என்பதை போல ஆண்டவர் கேட்கிறார். ஒரு மணி நேரமாவது என்னோடு விழித்திருக்க கூடாதா என்று ஆண்டவர் கேட்கிறார். இந்த இடத்துலதான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க பாவம் ஆக்கப்படுகிற பாத்திரத்தை பிதாவின் கையில் இயேசு பெற்றுக் கொண்டார். உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் அப்படின்னு ஜெபித்தார்ல, அந்த பாத்திர சிலுவை.